ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் விருச்சிக மாதம் கார்த்திகை 10ஆம் நாள் 26/11/2025 புதன்கிழமை. இன்று காலை சூரிய உதயம் 6:15 மணி. இன்று இரவு 8:21 மணி வரை சஷ்டி, பின்பு சப்தமி திதி. இன்று இரவு 10:42 மணி வரை திருவோணம், பின்பு அவிட்டம் நட்சத்திரம். இன்று காலை 10:32 மணி வரை விருத்தி, பின்பு துருவம் நாமயோகம். இன்று காலை 8:14 மணி வரை கௌளவம், பின்பு இரவு 8:21 மணி வரை தைத்துளம், பின்பு கரசை கரணம். இன்று இரவு 10:42 மணி வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 10:42 மணி வரை திருவாதிரை, பின்பு புனர்பூச நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண், ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்று கரிநாள், திருவோண விரதம், சஷ்டி விரதம். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் துணிச்சல் உண்டாகும். ரிஷபம் செலவுகள் அதிகரிக்கும். மிதுனம் இன்பமான நாளாகும். கடகம் லாபகரமான நாளாகும். சிம்மம் யோகம் உண்டாகும். கன்னி துன்பம் ஏற்படும். துலாம் உற்சாகமான நாளாகும். விருச்சிகம் பொறுமை தேவைப்படும். தனுசு பிரயாணம் மேற்கொள்வீர்கள். மகரம் சாந்தமான நாளாகும். கும்பம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். மீனம் உயர்வு உண்டாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று திருவோண விரதம், பெருமாளை தரிசனம் செய்ய சிறப்பு பலன்கள் உண்டாகும். மேலும் சஷ்டி விரதம். இன்று சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். மேலும் இன்று விதை விதைப்பதற்கு உகந்த நாளாகும். கிணறு வெட்டுவதற்கு ஏற்ற நாளாகும். வழக்குகளை ஆரம்பிப்பதற்கு நல்ல நாளாகும். புதிய ஆடைகளை அணிவதற்கு சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஜோதிட வகுப்பில் சேருவதற்கு புதிய மாணவர்கள் வரவேற்கப்படுகிறோம். மேலும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. எங்களை நீங்கள் அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.